வகஸாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸத்தன் லிதகூனு ஷுஹதாஹ அலன்னாஸ். நான் உங்களை ஒரு நடுத்தரமான ஒரு நீதிமிக்க சமுதாயமாக ஆக்கினோம், நீங்கள் மக்களுக்கு சான்று பகர வேண்டும். எந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ, எதன் மீது நீங்கள் சத்தியம் செய்தீர்களோ, எதற்கு நீங்கள் சாட்சியாளர்கள் என்று சொன்னீர்களோ அதனை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும், மக்களுக்கு நீங்கள் சான்று பகர வேண்டும் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்படி இந்த ஷஹாதத்தை ஒருவேளை நாம் சான்று பகரவில்லை, அது நம்முடைய சொல்லிலும் செயலிலும் நாம் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா அநியாயக்காரர்கள் என்று நம்மை சுட்டி காட்டுகின்றான். குர்ஆனிலே ஒரு வசனத்திலே வமன் அஸ்லம மிம்மன் கதம ஷஹாதத்துன் இந்தஹு மினல்லாஹ், அல்லாஹ்விடம் இருந்து வந்திருக்கும் சாட்சியங்களை மறைப்பவனை விட அநியாயக்காரன் வேறு யார் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த இடத்திலும் ஷஹாதத் என்கின்ற வார்த்தையை தான் அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் எங்கே ஷஹாதத்தை மறைக்கிறோம் இல்லையா? ஐவேளை தொழுகின்றோம், தொப்பி அணிகின்றோம், தாடி வைக்கின்றோம், பெண்களாக இருந்தால் புர்ஹா அணிகின்றார்கள், ஜகாத் கொடுக்கின்றோம், வசதி இருப்பவர்கள் நாம் அதிகபட்சமாக ஒரு ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றோம். இதையெல்லாம் செய்து கொண்டுதானே இருக்கின்றோம், ஷஹாதத்தை நாம் வெளிப்படுத்தி கொண்டுதானே இருக்கின்றோம் என்று நாம் சொல்லலாம். ஆனால் அன்பிற்கினிய சகோதரர்களே, யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். குர்ஆனிலே அல்லாஹு தாலா விண்ணிற்கு மேல் இருப்பவற்றை பற்றி மட்டும்தான் பேசுகின்றானா? மண்ணிற்கு கீழ் உள்ளதை மட்டும் பற்றி மட்டும்தான் பேசுகின்றானா? இந்த மண்ணில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கற்றுத் தருகிறானா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிபாடுகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதை மட்டும்தான் கற்றுத் தந்தார்களா? எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதையும் அவர்கள் கற்றுத் தந்தார்களா இல்லையா? எனவே ஷஹாதத் என்பது வெறும் இந்த கடமைகளை நிறைவேற்றுவதால் மட்டும் அதனை நாம் முழுமைப்படுத்திவிட முடியாது, சான்று பகர்ந்து விட முடியாது. நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு சான்று பகர வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.